ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, நம்ம கொய்யா மரத்தில் விதை போட்டோம் இல்லைங்க, ஆப்பிள் விதை, ஆப்பிள் செடி முளைச்சிருந்தது. அதை வேரோட நோண்டிட்டு வந்திருக்கோம். அந்த பாருங்க, மண்ணு போட்டு பாட்டு ரெடி பண்ணியிருக்கேன். அதில் நட்டுடலாம். அதோட வேரை டிஸ்டர்ப் பண்ணாமல் நட்டுருவோம். நட்டாச்சு. இப்போ அதுக்கு சுற்றி மண் போட்டோம்னா நல்லா வந்துருங்க. அதனால சுற்றிலும் மண் போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது ஏன்னாக்கா ட்ரீ மாரி வளர்றது. தண்ணி ஊற்றுனது கொஞ்சம் மண்ணும் கீழே போகும்ல, அதனால போட்டேங்க. வாங்க இப்போ தண்ணி ஊற்றிக்கலாமா? நட்டாச்சு. இப்போ வாங்க இதில் தண்ணி ஊற்றிடலாம். போய் செடி நட்டதுக்கு அப்புறம் தண்ணி ஊற்றுறதுக்கு அவசியங்க. அதனால தண்ணி நல்லா காய்ச்சி நல்ல பலன் கொடுக்குது. Okay friends.